ஹாய், இந்த காணொளியை பார்க்குற முதல் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் உங்க தமிழ் புக்கை எடுத்துக்கோங்க. அதுல பக்கம் 4 எடுங்க பார்ப்போம். எல்லாம் எடுத்துட்டீங்களா? அதுல நிறைய ஒரு பெரிய மரம் இருக்குல்ல, அதுல பாருங்க நிறைய பறவைகள்லாம் இருக்குல்ல. அந்த பறவைகள்லாம் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு, அதுல மரத்துல உள்ள பழத்தை சாப்பிட்டுட்டு எப்படி மகிழ்ச்சியா விளையாடுறாங்க அப்படின்றத படிக்க போற பாடல் தான் ஆலமரத்துல விளையாட்டு. நம்ம இன்னைக்கு படிக்க போற பாடம் ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. மாணவர்களே, நீங்க எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க பார்ப்போம். எந்திரிச்சு நின்று உங்க தமிழ் மிஸ்ஸு இந்த பாட்டை எந்த ராகத்தோட பாடுறனோ அதே ராகத்தோடனும் என்ன செய்கையை காமிச்சு செய்யறனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாடுறீங்களா? வாங்க எல்லாரும் சேர்ந்து பாடலாம். Ready, 1 2 3 start. ஆல மரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேலங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லோரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. இப்பாடலில் உள்ள புதிய சொற்கள்: ஆலமரம், ஆ ல ம ர இம், ஆலமரம். அணில், அ நி இல், அணில். குயில், கு இ இல், குயில். கிளி, கி லி, கிளி. குரங்கு, கு ர இங் கு, குரங்கு. நரி, நா ரி, நரி. முயல், மு யா இல், முயல். சிங்கம், சி இங் க இம், சிங்கம். மாணவர்களே, இந்த சொற்களை நீங்கள் வீட்டிலேயே மனப்பாடம் செய்து உங்கள் பெற்றோரிடம் காமித்து எனக்கு ஒரு முறை எழுதி அனுப்பவும். அடுத்த முறை.